அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வாரம் ரொம்ப சுவாரஸ்யமான சேலஞ்சிங்கான கேள்விகள்லாம் வந்திருக்கின்றன. அதிலும் அந்த நான் மட்டும் ஏன் இந்த மாதிரி தியாகம் பண்ணணும் அப்படின்னு நண்பருடைய கேள்விக்கு ஒரு முழு பதிவு போட்டு வந்தோம் இல்லையா, அது சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள் வந்திருக்கின்றன. அதெல்லாம் முதல்ல பார்த்துடலாம் அப்படின்னு. நண்பர் சுப்ரா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, sincere efforts never go waste. அதாவது அவங்க பெற்றோர்கள் ரொம்ப வறிய நிலையிலிருந்து அவங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சாங்க, இன்றைக்கி நல்லா செட்டில் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் அதை பற்றியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏதாவது ஒரு இடத்துல, ஏன்னா மருமகளாக இருக்கும்போது நான் பட்ட கஷ்டம், அப்புறம் மாமியார் ஆன பிறகு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இவன் மட்டும் சந்தோஷமா இருக்காளா அப்படின்ற ஒரு உணர்ச்சியை யாராவது ஒருத்தர் பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. ஒரு மருமகள் நன்றாக நடத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வர மருமகளை எல்லாம் எல்லாரையும் நல்லா நடத்துவாங்க. எங்கள் மாமியார் என்னை எப்படி தாங்கியிருந்தாங்க தெரியுமா, அதே மாதிரி நானும் என் மருமகளை தாங்குவோம் அப்படின்னு மாறிடுவாங்க. ஸோ யாராவது ஒருத்தர் வந்து அதை பிரேக் பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் அப்பப்போ பிரச்சனை வரும், ஏதாவது வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் என் ஒய்ஃபும் எங்கள் அம்மாவும் வந்து அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாங்க. சொல்லப்போனால் எங்கேயாவது வெளில போகிறதுனாலோ கோயிலுக்கு போகிறதுனாலோ ஷாப்பிங் போகிறதுனாலோ எல்லாம் ஒன்றா தான் போயிட்டு வருவாங்க. ஒரு தடவை எங்கள் அம்மா நான் வேலை செய்கிற இடத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போது என்னுடைய அந்த கலீக் சொன்னாங்க, சார் உங்கள் மாமியார் வந்துக்கிறாங்க. மாமியாரா? எங்கள் மாமியார் இல்லையப்பான்னு. சார் வந்துட்டு போனாங்க சார் அப்படின்னாங்க. அதே அப்பா அது எங்கள் மாமியார் இல்லைடா, அது எங்கள் அம்மா அப்படின்னு. அப்படியா, நான் நினச்சேன் அவங்க ஒய்ஃபோட அம்மா போல இருக்கு, அதான் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாங்க. So somebody has to break it. அடுத்தது நண்பர் முத்துராஜ் 7862. அதாவது எனது தாத்தாவுக்கு 9 குழந்தைகள், எங்கள் அப்பாவுக்கு 7 பிள்ளைகள், எனக்கு ஒரே பையன். அளவுக்கு அதிகமாகவே சம்பாத்தியம், மனைவி அரசு ஊழியர், மகன் வந்து முதல் தர சோம்பேறி, கீழே 10 ரூபா இருந்தால் கூட அதை எடுப்பதற்கு குனியனமா அப்படின்னு யோசிப்பவர். பணம் தேவைதான், பணம் சம்பாதிக்க போய் ஆரோக்கியத்தை இழந்து நிற்கிறோம். என் தாத்தாவோ அப்பாவோ எங்களுக்கு பணம் சொத்து எதுவும் சேர்த்து வைக்கவில்லை, நல்ல ஆரோக்கியத்தோடு வளர்த்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை, இதுவும் மாறும். ஆனால் இதுதான் நம்ம பணத்தை நிறைய சேர்த்து வச்சிருக்கோம், இல்லை சேர்த்து வைக்கின்றோம் அப்படின்னும் போது அதனுடைய அருமை வந்து பசங்களுக்கு தெரியறதில்லை. நாமெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்தோம் அப்படின்னும் போது நமக்கு அதனுடைய அருமை தெரியும். இது வந்து ஒரு அழகான கதை ஒன்று சொல்லுவாங்க.
ஒரு அப்பா என்ன பண்ணுறாரு, மகன் வந்து இந்த மாதிரி தான் சும்மா சுற்றிட்டு இருக்கான், ஒன்றும் வேலை செய்யறது இல்லையே அப்படின்ன உடனே, இந்த பாரு இனிமேலெல்லாம் வந்து நான் உன்னை வச்சு காப்பாற்ற முடியாது, நீ சொந்தமாக வேலை செஞ்சு ஒரு ரூபா காசாக இருந்தாலும் சம்பாதிச்சுட்டு வரணும் அப்போ தான் அப்படின்ட்டு இருக்காரு. இவன் பார்த்தா இவ்வளோ நாளாக நம்ம சும்மா சுற்றிட்டோம், இப்போ போய் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் போனால் அம்மா கிட்டே போய் கேட்டவுடனே அவங்க ஏதோ ஒரு 100 ரூபாய் என்னவோ எடுத்து கொடுத்தாங்க. அங்கேருந்து வந்தோடனே, அப்பா அது பாருப்பா நான் வந்து வேலை செஞ்சு 100 ரூபா சம்பாதிச்சுன்னு வந்துக்கிறேன் அப்படின்ன உடனே அவர் அப்பா ஒன்றுமே பேசுகிற அந்த 100 ரூபாய் வாங்கி கீசி தூக்க போட்டாராம். என் பையனை கம்முன்னு போயிட்டான். அடுத்த நாள் என்ன பண்ணிருக்கேன், அம்மா 100 ரூபா பத்தலைன்னு நினைக்கிறேன், நீ ஒரு 200 ரூபாயை கொடு அப்படின்னு இருக்கான். அந்த அம்மா 200 ரூபா கொடுத்துக்கிறாங்க. அதை கூட வந்து கொடுத்து இது மாதிரி இன்னைக்கு 200 ரூபா சம்பாதிச்சுன்னு வந்துக்கிறேன் அப்படின்ன உடனே இவர் ஒன்றும் பேசாமல் அதை கீசி போட்டாராம். பையனும் போயிட்டான். என்ன இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு ஒரு 10 ரூபா சம்பாதிச்சுன்னு வந்துக்கிறான். இந்தா இன்னைக்கு இவ்வளோதான். ஏன்னா அவன் என்ன நினச்சான், எவ்வளோ சம்பாதிச்சு வந்தாலும் இவர் கீஸ் தான் போட போறாரு, அதனால 10 ரூபா சம்பாதிச்சு வந்து நான் வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னு காமிக்கலான்றதுக்காக அந்த 10 ரூபாயை கொடுத்துருக்கான். அவங்க அப்பா கிழிக்க போறாரு. உடனே, யோ பைத்தியமாயா, நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுன்னு வந்துக்கிறேன், நீ வந்து அதை கிழிக்கிறேன்றியா அப்படின்ன உடனே அப்போ அப்பா சொன்னாராம், இதுதான்டா நீ உழைச்சி சம்பாதிச்ச காசு, அதனால தான் உனக்கு அந்த அருமை புரியுது. இது நாள் வரைக்கும் நீ உங்கள் அம்மா கிட்டயோ இல்லை வேற எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வந்திருப்ப, எனக்கு தெரியும். அதனால தான் நான் கிழிச்சப்போ உனக்கு வந்து எதுவும் உரைக்கலை, சும்மா இருந்தேன். இன்னைக்கு நீயே உழைச்சி கொண்டு வந்துக்கிற அப்படின்னும் போது 10 ரூபா காசாக இருந்தாலும் 100 ரூபா 200 ரூபாயை கிழிக்கும் போது சும்மா இருந்தவன் 10 ரூபாயை கிழிக்கும் போது உனக்கு ரோஷம் வருது பத்தியா, இதாண்டா உழைப்போட அருமை அப்படின்னு சொன்னாராம். அந்த வயிற்றுல நெருப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அர்ஜ், நம்ம வந்து ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்கமே, இன்னும் மேலே போனோமே, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த நெருப்பு இருக்கிற வரைக்கும் தான் வந்து நம்ம மேலே போவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவது மூன்றாவது தலைமுறையில் வருகின்ற அந்த பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து பணத்தோட அருமை தெரியாமல் பல நேரங்களில் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது நண்பர் Hariharan Sahasranaman, I would like to differ with you on one point. If one learns to live within his means, then he can be happy. Needs are important, there is no end to wants. As I see it, we should provide education to our children. With that education, they should earn their own living. Correct தாங்க. அதாவது தேவை, ஆசை, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பற்றி நம்ம சொன்னோம். அதே மாதிரி வருகின்ற வருமானத்துக்குள்ள குடும்பம் நடத்த வேண்டும், அப்போதான் வந்து சந்தோஷமா இருக்க முடியும். அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் அந்த சம்பாத்தியம் அப்படின்றது வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக, நம்மளுடைய நிலைமையை உயர்த்துவதாக இல்லை அப்படின்னும் போது அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருவது நான் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் வந்து ஒரு பொட்டி கடை வச்சுருக்கோம், சரி ஏதோ வந்து குடும்ப நடத்த தேவையான வருமானம் வருதுப்பா, கடன் வாங்காமல் நம்ம ஓட்டின்னுக்கிறோம் அப்படின்னா அத்தோட நிந்திர முடியுமா? இந்த பொட்டி கடையை கொஞ்சம் பெரிய கடையாக வைக்கணும், இல்லை இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணணும்.
இன்னும் கொஞ்சம் வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. அதுதான் வந்து முன்னேற்றம் அப்படின்றது. இல்லை அந்த பொட்டி கடையே போதும் அப்படின்னு நின்றுந்தோம்னா காலப்போக்கில் அந்த ரேட் ரேஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காம்படிஷனில் நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். அடுத்தது பசங்களுக்கு வந்து படிப்பை கொடுக்குறோம், அதை வச்சு அவங்க சம்பாதிக்கணும், அவங்க வாழ்க்கையை தேடிக்கணும் அப்படின்னா மறுபடியும் இதுதான் ஆகும். அவனால் வந்து அவன் பசங்களுக்கு வந்து படிப்பை மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுவே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்க்ரீஸ் ஆகும்போது, காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது கஷ்டமான ஒரு விஷயம் ஆகிடும். அப்போது ஆல்ரெடி ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு பேஸ் இருக்குது. இப்போது நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணங்களில் வந்து ஒரு காலத்தில் பெண்ணுக்கு சீர் பண்ணியிருந்தாங்க. இப்போ உள்ள வீட்டில் தான் வந்து சீரெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அது வேறு விஷயம். இப்போ நீங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க, பையனுக்கு படிப்பை கொடுத்துட்டேன், வேற ஒன்றும் என்கிட்ட கிடையாது செய்யறதுக்கு அப்படின்னும் போது பையனோ பொண்ணோ வாடவர். அப்போ என்ன ஆகும், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் சார் எல்லாமே தேவையான. ஆமாங்க, இன்னைக்கு வந்து fridge, washing machine, mixie, TV இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவைகளாகிவிட்டது. இல்லை அவனே சம்பாதிச்சு வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன ஆகும், எடுத்த உடனே அவனால் வாங்க முடியாது, இஎம்ஐல போய் ஓடணும், அதுக்கப்புறம் கடனை கட்டிகிட்டே இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக இந்த மாதிரியே வந்து மாதம் சம்பளம் வாங்கி இஎம்ஐ கட்டி இப்படியே ஓடிட்டு இருக்கணும். அப்போது யாரோ ஒருத்தர் வந்து அவனுக்கு தேவையானதெல்லாம் அந்த, ஏன்னா இன்னைக்கு ஃப்ரிட்ஜு இதெல்லாம் அடிப்படை தேவைகள் தானே நம்ம சொல்கிறோம். இதை நம்ம நிறைவேற்றிட்டோம்னா அடுத்த ஸ்டெப்பு அவனால் மேலே போக முடியும். ஸோ இப்படித்தான் நான் பார்க்குறேன். அடுத்தது நண்பர் BHY2N, அது என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லும் தந்தைகளின் தியாகம் எல்லாம் சரிதான் அருண், எங்கே சறுக்குகிறாள் என்றால் நான் எடுத்த முடிவுகள் தான் சரி, நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற வரட்டு பிடிவாதம் அவர்களை தோற்றுப்போக வைத்து விடுகின்றது. மனைவி மகன் சொல்வதை ஏன் கேட்க வேண்டும் என்ற பிடிவாதம் தவறானவர்களின் ஆலோசனையை கேட்க வைத்து பெரும் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறது. ஒரு வகையில் வளர்ப்பும் ஆணாதிக்கத்தை போதிப்பதால் நடந்துவிடும் தவறுகள். நஷ்டம் என்பது தனக்கு மட்டும் இழப்பல்ல, குடும்பத்தை சார்ந்தது என்ற எண்ணம் இருந்தாலும் சமரசம் செய்து கொள்வதில்லை அவர்கள். இது கரெக்டுங்க. இன்னைக்கு வந்து பசங்க தலையெடுத்த பிறகு, அதுவும் அவங்களுக்கு கல்யாணம் கூட ஆயிட்ட பிறகு சில அப்பா அம்மாக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்கள், எண்ணங்கள் இதில் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் இது இப்படித்தான் அப்படின்னு பாருங்க. காலம் மாறிடுச்சு. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு நிலைமை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அதுக்கு வந்து பசங்களுக்கு நீங்கள் வந்து போதிய அந்த பொருளாதார அறிவு, இல்லை மற்றவங்களோட எப்படி டீல் பண்ணுறது, மனுஷங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையோடு சேர்த்து கற்றுக் கொடுத்துருந்தீங்கன்னா, ஏன்னா கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தானாக வந்துடும். நாம் வந்து பசங்களை ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் வளர்க்குறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு வர்றதுக்கு இது கஷ்டமாக இருக்கும். அப்போது அதெல்லாம் நம்ம பண்ணியிருந்தோம்னா பசங்க அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. இதில் என் நண்பர் ஒருத்தர் ரொம்ப அழகாக சொல்லுவார். அவங்க அப்பா வந்து அவ்வளோ பிடிவாதம், எங்களோட வந்து ஒரே பையன் எங்களோட வந்து இருந்துருன்னா கடைசி வரைக்கும் நான் வரமாட்டேன், நான் தனியாக தான் வந்து வீடு எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் தனியாக தான் வீடு எடுத்து தங்கியிருந்தாங்க பக்கத்து தெருவுலையே. அதுக்கப்புறமா வந்து ஒரே வீட்டில் கீழே மேலே அப்படின்னு வந்தாங்க. அம்மா இறந்த பிறகு அவர் அப்பாவை போய் கேட்குறாரு, இனிமேல் தனியாக கீழே இருந்து என்ன பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு தடவையும் காஃபி சாப்பாடு எல்லாம் மேலேருந்து கீழே கொண்டு வந்து கொடுக்கணும், தனியாக வாடகை வேறு, இங்கே மேலே ரூம் இருக்குது, உங்கள் கன்வீனியண்ட்டாக நீங்கள் தங்கிக்கலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னும் போது அவர் சொன்னார், நான் உன்னோட வருவேன், ஆனால் நான் தான் குடும்பத் தலைவனாக இருக்கணும் அப்படின்னாராம். நண்பர் கேட்டார், ஆமாம் இப்போ ரேஷன் கார்டில் வந்து உங்கள் பேர் தான் குடும்பத் தலைவர்னு போட்டுக்குது, என் பேர் ஒய்ஃப் பேர்லாம் பின்னாடி தான் இருக்குது, இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்னா நக்கல் பண்ணுற பத்தியா, சரி இப்போ வேறு என்ன பண்ணணும் சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் என்ன கேட்டு தான் பண்ணணும் அப்படின்னாராம். நண்பர் ரொம்ப சோக்கா டீல் பண்ணார். சரி எந்தெந்த விஷயத்தெல்லாம் வந்து உங்களை கேட்கணும்னு சொல்லுங்க, இப்போவே முடிவு பண்ணிடலாம், ஒத்து வருமா இல்லையான்னு அப்படின்னா அவரால் சொல்ல முடியல. எதுவாக இருந்தாலும் நான் சொல்றது தான் அப்படின்னு. சரி எந்தெந்த விஷயத்துல இப்படி வச்சுக்கலாமா, பேசிக்லேருந்து ஆரம்பிப்போம், இன்னைக்கு என்ன சமையல் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களா, அந்த பக்கம்லாம் நான் வரமாட்டேன். சரி இப்போ வேற எதில் வரணும்னு அவருக்கு சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் பையனே கேட்டார், எப்படி இந்த சம்பளத்தை எங்கே செலவு பண்ணுறது அப்படின்னா, ஆமாம் சம்பளம் வாங்கினோடனே என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும், நான் தான் செலவு பண்ணணும்னு என் நண்பர் ரொம்ப அழகாக சொன்னார். இதெல்லாம் எங்கே ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னால், கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் சர்ப்ளஸாக வச்சுன்னு உட்காந்துருங்க. சம்பளத்தை வாங்கின உடனே அப்பா கையில் அம்மா கையில் கொண்டாந்து கொடுத்துட்டு அவர் கொடுக்குறத வாங்கிக்கின்னு போகலாம், இப்படியே மாதத்தில் சர்ப்ளஸ் இருக்கும். ஆனால் இந்த மாதம் சம்பளத்தில் கடனை வாங்கி ஓட்ட வேண்டிய நிலைமையில் இருக்க நம்ம குடும்பத்தில் இப்போ நான் சம்பளத்தெல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்டு என் ஃப்ரெண்டு திடீர்னு ஒரு 500 ரூபா கொடு அப்படின்னு கேட்குறாரு, நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு எனக்கு வேணும்னு சொன்னால் அவன் சொல்லுவான், செத்து போன எங்கள் அப்பா கிட்ட கேட்டு கொடுக்குறேன்னு நக்கல் பண்ணுவான். அதனால் இந்த இடத்துல அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா தட்டு, சின்ன தட்டு, இது வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது சாப்பிட்டது. இப்போ நான் சாப்பிட்ற தட்டு பெரிய தட்டு, அது வந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்த காலத்தில் நீங்கள் சாப்பிட்ட தட்டு. அது தட்டு மாறிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி ரோலும் மாறிடுச்சு, அதை புரிஞ்சுக்காங்க அப்படின்னு. பட் அவர் ஒத்துக்கலை அப்படின்னு வச்சுக்காங்க. கரெக்ட், இந்த காலத்தில் வந்து பெரியவங்க நிறைய இடங்களில் வரட்டு பிடிவாதத்தோடு இருக்காங்க. அது நண்பர் சொன்னது கரெக்டு தான். அடுத்தது Raghu N Raman, expenditure increases to meet rise in income, courtesy N. Parkinson. At least this justifies lack of savings. But now it's the era of EMI and dues, which necessitates double income, but no quality time. Average life is preferable to children out of control. Correct. அதாவது அரசு ஊழியர்களுக்கு பஞ்சப்படி உயர்ந்தது அப்படின்னு பேப்பரில் நியூஸ் வரும், உடனே விலை அப்படி கொஞ்சம் ஏறும். அது விலைவாசி ஏறுதுன்ட்டு டிஏ ஏற்றுவாங்க, டிஏ ஏறுது அப்படின்ட்டு விலைவாசி ஏறும். இது அப்படியே ஒரு விஷயஸ் சைக்கிள்னு வச்சுக்கோங்க. இதை வந்து பிரேக் பண்ணவே முடியாது.
அடுத்தது இன்னைக்கு இஎம்ஐ. ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, பெத்தவங்க வந்து அந்த ஒரு பேசிக் நீட்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ண முடியலன்னும் போது அப்போ எல்லாம் இவங்க தான் வாங்கி ஆனோன்னும் போது இந்த கஷ்டம் ஆரம்பிக்கின்றது. மறுபடியும் அந்த இஎம்ஐ சூழலில் போய் நம்ம உழுந்துக்கிறோம். இதுக்காகத்தான் சொல்றது, யாராவது ஒரு தலைமுறையில் அவங்க வந்து சரி ரைட்டுப்பா, நான் வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், அவன் கஷ்டப்படக்கூடாது, அவனுக்கு நான் ஒரு படிக்கட்டை உருவாக்கி தரேன், அதுலேருந்து அவன் ஜம்ப் பண்ணட்டும் அப்படின்னு பண்ணால் மட்டும்தான் இதை பிரேக் பண்ண முடியும். அடுத்த நண்பர் நாகூர் ரங் எஸ். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. குடைச்சல் இல்லாத வேலை என்றால் ஒழுங்காக பார்த்து கொண்டிருப்பது நல்லது. குடைச்சல் அதிகம் என்றால் அப்படி இல்லாத வேலையை நோக்கி நகர்வது பைத்தியம் பிடிப்பதை தடுக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். மனைவி நல்ல இடத்தில் வேலைக்கு போவதை ஊக்குவிக்க வேண்டும். அப்படி போகும் மனைவிக்கு உறுதுணையாக வீட்டு வேலைகளில் உதவ வேண்டும். வீட்டு வேலைகள் சிரமமாக இருந்தால் நல்ல சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆள் வைத்துக் கொள்ளலாம். அல்லது பெரியவர்கள் யாரும் வீட்டு வேலை செய்யும் நிலையில் இருந்தால் அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாமல் அவங்கள இது பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Right, very good. இதுதான் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன். சார் அவர் சொன்னார், நாங்கள்லாம் வந்து யூஎஸில் எல்லாம் ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னாரு. எப்படிங்க நீங்கள் வந்து துணி துவைச்சி வைப்பீங்க, அவங்க மடித்து வைப்பாங்க, நீங்கள் வந்து தட்டெல்லாம் கழுவி வைப்பீங்க, அவங்க அடுக்கி வைப்பாங்களா அப்படின்னு. கரெக்டாக சொல்கிறீங்க சார் அப்படின்னாரு. இது நாள் வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, ஆண் வந்து வெளியில் போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரணும், பெண் வந்து வீட்டை பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. அதுக்காக வீட்டை பார்த்து கொள்வது வந்து கேவலம் அப்படின்லாம் சில பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஏங்க, குழந்தைகளை நல்ல பசங்களாக வைக்கிறது, வீட்டை மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு என்ன சாதாரண விஷயமா? அதுவும் எல்லா வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸாக இருக்காதுங்க. இல்லாத இடத்துலையும் எப்படியாவது மேனேஜ் பண்ணி அந்த குடும்பத்தை நடத்திட்டு போகிறாங்க பாருங்க. முதல்ல பசங்களுக்கு வந்து சோறு போடணும், புருஷங்காரன் வெளில போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு களைப்பாக வருவார், அவரை கவனிக்கணும். இதில் எத்தனை பெண்கள் வந்து தாங்க சாப்பிடாம ஆர் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மற்றவங்களை போட்டுட்டு இப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதனால் வீட்டை பார்த்துக்கிறது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சும்மா சொல்கிறோம் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு. ஒரு வாரம் ஒய்ஃபை ஊருக்கு அமிச்சிட்டு இந்த ஆம்பளை பயிலுவலை மேனேஜ் பண்ணுறான்னு சொல்லி பாருங்க, நாரிப்படும் வீடு. ஸோ அந்த டெம்ப்ளேட் மாறிட்டு இப்போ ரெண்டு பேருமே வெளில போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னும் போது ஹஸ்பண்டோட ரோலை ஒய்ஃப் பண்ணும்போது ஒய்ஃபோட ரோலை ஹஸ்பண்ட் பண்ணுறதுல என்ன கேவலம் இருக்குது? அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்கல்ல, அந்த பணத்தை நீ வாங்கிக்கிறல்ல, அப்போ அதே மாதிரி அவங்க வேலை செய்யும்போது நீயும் போய் பண்ணு, அவ்வளோதான். அவங்க வேலைக்கு போகாமல் இருந்தாங்கன்னா அப்போ சரி, நீங்கள் வீட்டை பார்த்துக்கிறீங்க, அப்போ வீட்டில் இருக்கிறது எல்லாம் உங்கள் பொறுப்பு அப்படின்னு. அவங்களும் வெளில போய் வேலைக்கு போகிறாங்கன்னும் போது அப்போ எல்லா பொறுப்பும் பாதி பாதி தான், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்தது நண்பர் ரிலாக்ஸ் ப்ளீஸ். இன்று 75 வயதை கடந்து 76 வயதில் அடியெடுக்க வைக்கும் நான் உங்கள் ரசிகர்கள் ஆசையை கோரும் ஆர் ராமசுவாமி ஐயர். கேள்வி, நீங்கள் என்னை திட்ட ஒரு க்ளூ கொடுத்துருக்கின்றேன், ஆனால் என்னை இம்பீச் பையன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நண்பர்களும் வந்து அவருக்கு நிறைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஐயா, நீங்கள் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ அந்த இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அதுதான் நான் சொல்கிறது, இந்த undotv, even the daily punch கூட, இது வந்து ஏதோ ஒரு சேனல், இவங்கெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு நம்ம என்றைக்குமே பார்க்கறது கிடையாது. நண்பர்களும் அப்படி பார்க்கறது கிடையாது. தினமும் நாங்கள் பதிவு போட்ட பிறகு ஏதோ நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பார்க்கில் பெஞ்சில் உட்காந்து பேசுகிற மாதிரி, அதுக்காக எல்லாம் வயசானவங்களான்னு கேட்காதீங்க, இல்லை எல்லா வயசுலையும் இங்கே இருக்காங்க. ஸோ இது ஜஸ்ட் லைக் ஒரு கிராமம் மாதிரி, எவரிபடி நோஸ் எவரிபடி அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஐடி அது மட்டும்தான் இருந்தாலும் ஒரு பிணைப்பு இருக்கின்றது. அதைத்தான் நான் வந்து இந்த சேனலை ஒரு சிறப்பம்சமாகவும் ஒரு வெற்றியாகவும் நான் பார்க்குறேன் நண்பர்களே. நண்பர் கேஎம்பி எஸ்கேப் வெலாசிட்டி is required அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது ஒருத்த முன்னேற வேண்டும் அப்படின்னு சொன்னால் எஸ்கேப் வெலாசிட்டி வேணும், அது எல்லாருக்கும் கிடைப்பதில்லை அப்படின்னு. அது ஆப்பர்ச்சுனிட்டி நெவர் நாக்ஸ் ட்வைஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு தடவைலாம் வந்து கதவை தட்டாது வாய்ப்பு அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை கூட அது கதவை தட்டாதுங்க, அது வர்றதே தெரியாது. அது எப்போ வருதுன்னு காத்துட்டு இருக்கணும். அண்டு சில நேரங்களில் வராமல் கூட போகலாம். அந்த வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்லைன்னா வேற எந்த வீட்டு வாசல்லையோ ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம போய் கப்புன்னு வாங்க வாங்க எங்க வீடு திறந்துருக்குது, கதவை திறந்து நாங்கள் காத்து கொண்டிருக்கணும் வாங்க அப்படின்னு நம்ம இழுத்துட்டு போகணும். இதுதான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேரியருக்கோ இல்லை வந்து சக்ஸஸ்ஃபுல் லைஃபுக்கோ காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்பு வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்காம நாமளே அதை தேடி போகணும். நாம போயிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியோட டோரை வந்து ரெண்டு தடவை என்ன நாலு தடவை கூட தட்டலாம். ஏய் ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்திருக்கேன் வழி விடு அப்படின்னு. ஸோ அதுதான் கரெக்டான வழியாக இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்னா கரெக்டு, யார் கொடுப்பாங்க எஸ்கேப் வெலாசிட்டி? இது ராகுல் காந்தி மாதிரியே சொல்கிறார் இவரும். வேற யாரோ ஒரு எஸ்கேப் வெலாசிட்டியை கொடுத்து வர முடியாதுங்க, அதுவாக வரணும். இப்போ ராக்கெட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எஸ்கேப் வெலாசிட்டி எங்கேருந்து வருது? அதனுடைய வயிற்றுக்குள்ளேருந்து வருது. நான் சொன்னேன்ல, இந்த வயிற்றுல நெருப்பு இருக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த வயிற்றுக்குள்ளேருந்து வருகின்றது அந்த எக்ஸாஸ்ட், அதனால் அது மேலே போகுது. வெளிலேருந்து யாரோ புஷ் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்ச தூரம் போயிட்டு தொப்புன்னு விழுந்துரும். அதனால் எஸ்கேப் வெலாசிட்டியை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து நம்ம தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும், திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், கஷ்டப்படணும். எல்லாமே வந்து அடுத்தவங்களே செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாலோ இல்லை அடுத்தவங்களே செஞ்சிட்டு இருந்தாலும் பெருசாக ஒன்றும் ஷைன் பண்ண முடியாது. இதுக்கு மற்றவங்களை குறை சொல்லவும் முடியாது, கூடாது.